ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அன்புள்ள bakthi glitz அன்பர்களே, வணக்கம். இன்று நாம் புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசினருக்கு இரண்டாம் இடமாகிய வாக்குஸ்தானத்தில் சூரியன் புதன், மூன்றில் சந்திரன், நான்கில் சுக்கிரன் சனி, ஐந்தில் ராகு, ஏழாம் இடத்தில் குரு வக்கரமடைந்திருக்கிறார், ஒன்பதில் செவ்வாய் வக்கரம் ராசிநாதன், லாபஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார். ஆக இரண்டாம் இடமாகிய வாக்குஸ்தானத்தில் புதன் இருக்கிறார். எப்படி இருந்தாலும் செவ்வாய்க்கும் புதனுக்கும் ஆகாது. இந்த நேரத்தில் புதன் தங்களுடைய ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். தங்களுடைய வாக்குஸ்தானம் பலிக்கும். தாங்கள் என்ன செய்ய நினைக்கிறீர்களோ, மனதில் என்ன நினைக்கிறீர்களோ அதனை செயல்படுத்தலாம். புது தொழில் ஒப்பந்தங்கள் கிடைக்கும். படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு கிரகிப்பு திறன் நன்றாக இருக்கும். உயர்கல்வி கற்க விரும்புவார்கள் தாராளமாக வெளிநாடு செல்லலாம். புது வீடு கட்டலாம். கலைத்துறை, ஓவியம், நாட்டியம், பெயிண்டிங் சம்பந்தமான துறையில் உள்ளவர்களுக்கு ஓரளவு வருமானம் கிடைக்கும். ஆக விருச்சிக ராசினருக்கு இந்த இரண்டாம் இட புதனின் சஞ்சாரத்தினால் சூரியனுடன் சேர்ந்து இணைந்துள்ளார். சூரியன் தங்களுக்கு பத்தாம் இட அதிபதி. பத்தாம் இட அதிபதி ஜீவனஸ்தான அதிபதி தொழில் ஸ்தான அதிபதியுடன் சேர்ந்து இருப்பதால் ஜீவனஸ்தானம் வலுப்படும், பணம் நன்றாக சேரும், பழைய கடன்களை அடைப்பீர், சகோதர ஒற்றுமை ஓங்கும், சாதுரியமாக பேசுவீர்கள். வெளிநாடு செல்ல விருப்பம் இருந்தால் தாராளமாக செல்லலாம். போட்டித் தேர்வுகளில் தாங்கள் வெற்றி பெறலாம். குறிப்பாக பேங்க் எக்ஸாமில் probationary officer, L I C development officer போன்ற எக்ஸாமில் தேர்வில் தாங்கள் வெற்றி பெறலாம். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் மீன ராசியில் Budhan Bhagavan நீச்சம் அடைந்திருந்தாலோ, ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்திருந்தாலோ சற்று நன்மைகள் குறையலாம். அதற்கு பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளை வழிபடுங்கள், புதன் பகவானை வழிபடுங்கள். புது புது ஒப்பந்தங்கள் தாங்கள் எதிர்பாராத வகையில் தங்களுக்கு வரலாம். புது நட்புகள் மலரும். அந்த நட்புகளினால் தங்களுக்கு ஆதாயம் உண்டு. இதனை பயன்படுத்தி முன்னேற தாங்கள் வழிவகுக்க வேண்டும். ஐடி துறையில் உள்ளவர்களுக்கு ஏற்கனவே அர்த்தாஷ்டம சனி சனி நான்கில் இருப்பதால் வேலை இழந்திருப்பீர்கள். தற்போது நல்ல வேலை கிடைக்கும், கை நிறைய சம்பாதிப்பீர்கள். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் என்ற மந்திரத்தை பதினாறு முறை சொல்லுங்கள், நன்மைகள் கிடைக்கும்.